தற்போது நியூ ஸ்டார் தமிழன் நண்ப டீமுக்கும் நம்ம சக்தி பிரதர்ஸுக்கும் வந்து மேட்ச் நடக்க போகுது. வாங்க, யாரு வின் பண்ணாலும் இன்னைக்கு நம்ம பார்க்க போறோம். பொறுத்திருந்து பாருங்க, ஸ்கிப் பண்ணாம பாருங்க. தற்போது நடக்கவிருக்கும் போட்டியில் நியூ ஸ்டார் தமிழர் நண்பர்கள் மட்டை பணியை துவங்க இருக்கிறார்கள். நமது சக்தி பிரதர் நண்பர்கள் தடுப்பு பணியை செய்யவிருக்கிறார்கள்.
ஆட்டத்தின் முதல் பந்து அற்புதமாக வீசப்பட்ட பந்து, ரன் எடுக்க வாய்ப்பில்லை. இரு அணி வீரர்களும் பலம் வாய்ந்த வீரர்கள். ஒரு ஓட்டங்கள் மட்டும். சிறப்பாக வீசப்பட்ட பந்து, ரன் எடுக்க வாய்ப்பில்லை. அகல பந்து குதிரையின் வாயிலாக அணிக்கு ஒரு ரன் கூடுகிறது. சிறப்பாக வீசப்பட்ட பந்து, ரன் எடுக்க வாய்ப்பில்லை. அற்புதமாக வீசப்பட்ட பந்து, ரன் எடுக்க வாய்ப்பில்லை. கூட அற்புதமாக வீசப்பட்ட பந்து ஒரு ஓவர்கள் நிறைவு பெற்ற நிலையில் அணியின் எண்ணிக்கை இரண்டு, விக்கெட் இழப்பின்றி விக்கெட் இழப்பின்றி இரண்டு ஓட்டங்களை பெற்றுள்ளனர்.
கண்ணா ரெண்டு டீம் துறைக்கடா.
இது விளையாண்டுட்டு இருக்காங்கல்ல.
ஏய் தம்பி, ரெண்டு துறைக்கடா.
அற்புதமாக வீசப்பட்ட பந்து, சிறந்த தடுப்பு பணியும் கூட. இந்த பந்திற்கு எந்த ஒரு ஓட்டமும் இல்லை. போல்டு போல்டு என்ற முறையில் ஆட்டம் இழந்து வெளியேறுகிறார் நியூ தமிழன் அணியின் கேப் அதிரடி மட்டை மட்டை வீச்சாளர்.
சிறந்த ஒரு பந்து வீச்சு. அற்புதமாக வீசப்பட்ட பந்து. இந்த பந்திற்கு எந்த ஒரு ரன்னும் கிடையாது. அவுட். சிறந்த தடுப்பு பணி. மன்றத்தின் சார்பாக வாழ்த்துக்கள். அவுட். இரண்டு ஓவர்கள் நிறைவு பெற்ற நிலையில் அணியின் எண்ணிக்கை இரண்டு. அதற்காக இழந்த விக்கெட்டுகள் மூன்று. இரண்டு ஓவர்கள் நிறைவு பெற்ற நிலையில் அணியின் எண்ணிக்கை இரண்டு. அதற்காக இழந்த விக்கெட்டுகள் மூன்று.
தற்போது நியூ ஸ்டார் நண்பர்கள் பந்து வீச உள்ளனர். சக்தி பிரதர் மட்டை பணி செய்ய உள்ளனர்.
ஆட்டத்தின் முதல் ஓவர். அகல பந்து உதிரியின் வாயிலாக அணிக்கு ஒரு ரன் கூடுகிறது. எஞ்சிய பந்துகளில் இரண்டு ஓட்டங்கள். எஞ்சிய பந்துகளில் இரண்டு ஓட்டங்கள் எடுத்தால் துறைவைக்காடு சக்தி பிரதர்ஸ் அணியினர் வெற்றி பெறலாம். அகல பந்து. ஆட்டம் டிரா. ஆட்டம் சமநிலையில் உள்ளது. எஞ்சிய பந்துகளில் ஒரு ஓட்டங்கள். ஆட்டம் சமநிலையில் உள்ளது. எஞ்சிய பந்துகளில் ஒரு ஓட்டங்கள் எடுத்தால் துறைவைக்காடு சக்தி சக்தி பிரதர்ஸ் அணியினர் வெற்றி பெறலாம். அற்புதமாக வீசப்பட்ட பந்து. ரன் எடுக்க வாய்ப்பில்லை.
நான்கு தற்போது நடைபெற்ற ஆட்டத்தில் திருவைக்காடு சக்தி பிரதர்ஸ் அணியினர் வெற்றி பெற்றுள்ளனர். எங்களது அழைப்பினை ஏற்று வருகை தந்த நியூ தமிழன் அணியினருக்கு
நடந்து முடிந்த ஆட்டத்தில் சக்தி பிரதர்ஸ் வெற்றி பெற்றுள்ளனர். மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு இந்த வீடியோக்கு லைக்கை தட்டி விட்டுருங்க. நன்றி.
திருவைக்காடு சக்தி பிரதர்ஸ் அணியின் கேப்டன் மன்றத்திற்கு வரவும். திருவைக்காடு சக்தி பிரதர்ஸ் அணியின் கேப்டன் ரெண்டு பேட்டு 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 உள்ள ஒப்படைங்கப்பா. பேட்டில் கூட ஒப்படைச்சிருங்க நண்பா, பேட்டில் கூட ஒப்படைச்சிருங்க. விளையாடும் போது எடுத்துக்கலாம். திருவைக்காடு சக்தி பிரதர்ஸ் அணியின் கேப்டன் மன்றத்திற்கு வரவும்.